அதனால் இந்த திருப்பலி நேரத்தில் குருவானவர் பூசை வைத்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பங்கிலே எல்லாரும் பின்னாடி உட்கார்ந்திருந்தாங்க. இங்கே பரவாயில்லை, நீங்கள் எல்லோரும் நெருங்கி வந்து முன்னாடி அமர்ந்திருக்கிறீர்கள், சந்தோஷமான விஷயம். உங்களை பார்க்கின்ற பொழுது கால் பகுதி வேளாங்கண்ணி திருத்தலமே இங்கே இருப்பதை போல் தெரிகிறது. ஒரு கால் பகுதி வேளாங்கண்ணி திருத்தலத்தின் கூட்டத்தை இங்கே பார்க்க முடிகிறது. நீங்கள் முன்னால் வந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அந்த ஃபாதர் சொல்லி சொல்லி பார்த்தார், முன்னாடி வந்து உட்காருங்க, பூசையில் முன்னாடி வாங்க என்று சொல்லி. யாரும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. ஃபாதருக்கு கொஞ்சம் பூசையிலே வருத்தமானது. ஆனாலும் கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரே ஒரு அம்மா மட்டும் முன்னாடி வந்து உட்கார்ந்தாங்க. அதை பார்த்ததும் ஃபாதருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது, உற்சாகமாக இருந்தது. ச்சே, நம்ம பேச்சை கேட்டு ஒரு அம்மாவாவது கீழ்ப்படிதலோடு வந்திருக்காங்களே என்று சந்தோஷப்பட்டார். திருப்பலி பூசை முடிந்ததும் உபதேசியாரை கூப்பிட்டு, அந்த அம்மாவை வர சொல்லுங்க, அவங்களை நான் பாராட்டணும் என்று சொன்னாராம். அந்த அம்மா வந்தாங்க. வாங்கம்மா, நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், எல்லாரும் முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு கூப்பிட்டேன், யாரும் முன்னாடி வரல. ஆனால் நீங்கள் மட்டும் என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து முன்னாடி வந்தாங்களே, அதற்காக உங்களை பாராட்டுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன் என்று சொன்னாராம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஃபாதர், நீங்கள் அந்த திருப்பலி நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம் என்று சொல்லுவீங்க. நான் திரும்பி பார்த்தேன், அந்த மூஞ்ச பார்த்தா நான் சமாதானம் சொல்கிறது எஸ்கேப், நான் முன்னாடி தப்பிச்சு வந்துட்டேன் ஃபாதர். அவளை பார்த்து நானாவது சமாதானம் சொல்கிறதாவது என்று சொல்லிதான் அவளை விட்டு விட்டு வெகு தூரத்தில் முன்னாடி வந்து விட்டேன் ஃபாதர் என்று சொன்னாள். அதை கேட்டதும் ஃபாதருக்கு ரொம்பவும்